போர் முடிந்ததாக சொன்ன டிரம்ப், திடீரென யூடர்ன் போட்ட ஈரான், சட்டென மாறிய காட்சிகள். இஸ்ரேல் ஈரான் இடையே கடந்த 12 நாட்களாக மோதல் தொடர்ந்து வந்தது. இந்த போர் முடிவுக்கு வந்ததாக டிரம்ப் அறிவித்திருந்தார். இருப்பினும் முதலில் அதை ஈரான் திட்டவட்டமாக மறுத்தே இருந்தது. இந்த சூழலில் திடீரென யூடர்ன் போட்ட ஈரான் போர் முடிவுக்கு வந்ததாக கூறியிருக்கின்றது. இஸ்ரேல் ஈரான் இடையே கடந்த 12 நாட்களாகவே மோதல் தொடர்ந்து வந்தது. ஒரு பக்கம் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியது, மறுபுறம் ஈரானும் அதற்கு பதிலடி கொடுத்தது. இதற்கிடையே ஞாயிற்றுக்கிழமை ஈரானின் அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து அமெரிக்கா தாக்கியதும் நிலைமை மோசமானது. இதற்கு பதிலடியாக கத்தாரில் உள்ள அமெரிக்க தளங்கள் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியது. இதனால் உலகப் போரே வெடிக்கும் ஆபத்து ஏற்பட்டது. இதற்கிடையே திடீரென ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே போர் நிறுத்தம் எட்டப்பட்டதாக தகவல் வெளியானது. அமெரிக்க அதிபரான டிரம்ப் இதை அறிவித்திருந்தார். ஆனால் அதை ஈரான் முதலில் மறுத்திருந்தது. போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுக்கும் அமெரிக்காவிடமிருந்து எந்தவிதமான போர் நிறுத்த முன்மொழிவையும் ஈரான் பெறவில்லை என்று கூறியிருந்தது. மறுபுறம் போர் நிறுத்தம் குறித்து இஸ்ரேல் தொடர்ந்து மௌனம் காத்தே வருகிறது. போர் நிறுத்தம் வந்துவிட்டதாக டிரம்ப் கூறிய உடனேயே முதலில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் சையத் அப்பாஸ் அராக்ஷி அதை மறுத்திருந்தார். இப்போதைக்கு எந்த உடன்பாடும் இல்லை என்றே அவர் கூறியிருந்தார். இது தொடர்பாக அவர் தனது ட்விட்டரில், இப்போதைக்கு எந்தவிதமான போர் நிறுத்தம் அல்லது உடன்படிக்கையும் இல்லை. இருப்பினும் ஈரான் மக்களுக்கு எதிரான நடவடிக்கையை இஸ்ரேல் நிறுத்தினால் அதன் பிறகு எங்கள் நடவடிக்கையை தொடரும் எண்ணம் இல்லை. எங்கள் இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவது குறித்து இறுதி முடிவு பின்னர் எடுக்கப்படும் என்று கூறியிருந்தார். ஒரு பக்கம் டிரம்ப் போர் நிறுத்தம் வந்துவிட்டதாக கூறியிருந்த நிலையில் அதற்கு நேர்மாறாக ஈரான் வெளியுறவு அமைச்சகத்தின் இந்த ட்வீட் இருந்தது. இதனால் போர் முடிந்துவிட்டதா இல்லை தொடருமா என்பதில் தெளிவு இல்லாமல் குழப்பமே நீடித்து வந்தது. இதற்கிடையே ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் யூடர்ன் போட்டு மீண்டும் ஒரு ட்வீட்டை போட்டார். அதில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துவிட்டதாக கூறியிருந்தார். இது தொடர்பாக அவர் தனது ட்விட்டரில், இஸ்ரேல் தாக்குதலை தடுக்கும் வகையில் எங்கள் சக்தி வாய்ந்த ஆயுதப்படைகளின் தாக்குதல் அதிகாலை 4 மணி வரை தொடர்ந்தன. ஈரான் மக்கள் சார்பில் எங்கள் ஆயுதப்படைக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். அவர்கள் எங்கள் நாட்டை காப்பாற்ற தயாராக இருக்கிறார்கள். மேலும் எதிரியின் எந்த தாக்குதலுக்கும் கடைசி நிமிடம் வரை பதிலளித்தனர் என்று அராக்சி பதிவிட்டார். இஸ்ரேல் போர் நிறுத்தத்திற்கு உடன்படுவதாக இஸ்ரேல் அதிகாரிகள் கூறியிருந்தாலும் இஸ்ரேல் அரசு சார்பில் அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு அறிவிப்பும் வரவில்லை. ஈரான் தனது ஏவுகணை தாக்குதல்களை நிறுத்தினால் டிரம்பின் போர் நிறுத்த திட்டத்திற்கு பிரதமர் நெதன்யாகு உடன்படுவதாக இஸ்ரேல் அதிகாரிகள் கூறியதாக அந்த நாட்டு ஊடகங்கள் கூறியுள்ளனர். மறுபுறம் டிரம்பின் அறிக்கை குறித்து இஸ்ரேல் ராணுவம் கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டது.
முன்னதாக 10 நாட்களுக்கு மேலாக நீடித்த இஸ்ரேல் ஈரான் மோதல் முடிவுக்கு வருவதாக டிரம்ப் கூறியிருந்தார். இது தொடர்பாக அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில், இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே ஒரு முழுமையான மற்றும் மொத்த போர் நிறுத்தம் அடுத்த 12 மணி நேரத்திற்குள் அமலுக்கு வரும் என்று ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. அதன் பிறகு போர் முடிவுக்கு வந்ததாக கருதப்படும். அதிகாரப்பூர்வமாக ஈரான் மற்றும் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை தொடங்கும். 12 நாள் போர் அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்ததை உலக நாடுகள் வாழ்த்தும் என்று பதிவிட்டுள்ளார்.